ஒரு மோதிரம் நம்மளோட கையில அணிஞ்சா லக்ஷ்மி தேவி கூடவே இருப்பா. அதே மோதிரத்தை கையில அணியிறவங்களுக்கு வழிகாட்டவும் செய்வா. பொன், பொருள், செல்வ செல்வாக்கு, ரோகமில்லாத வாழ்க்கை. அந்த மோதிரத்துல ஏதாவது கல் இருக்கா? கிடையவே கிடையாது. கல் வச்சு போட்டா ரொம்ப விசேஷம். கல்லே இல்லாம உருவத்தை மட்டும் பார்த்தா போதும். அப்பேற்பட்ட மோதிரத்துல தான் ஸ்ரீமன் நாராயணன் வடிவெடுத்திருக்கார். அது என்ன மோதிரம், அதை எந்த விரல்ல போடணும், அப்படி போடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமன் நாராயணன் தச அவதாரம் அப்படின்னு எடுத்திருக்காரு. அதுல கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆமை வடிவத்தில் எடுப்பார். ஆமை அப்படின்றது நிலத்துல ஸ்லோவா இருந்தாலும் கடல்ல ஃபாஸ்டா இருக்கும். வணிகம் அந்த காலத்துல வணிகம் கடல்ல இருந்துச்சு. நான் நிறைய இதை பத்தி சொல்லியிருந்தாலும் ஒரு ரீகேப்பா மறுபடியும் சொல்றேன். அந்த ஆமை வடிவத்துல தான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு அவரோட மனைவியான மகாலட்சுமி தேவியே கிடைக்கிறா. அப்போ அவருக்கு அந்த நேரத்துல தான் திருமணமே இதுவாகுது. பெருமாள் அப்படின்னு சொன்னாலே காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பெருமாளுக்கு மனிதர்களுக்கு, தேவர்களுக்கு, அசுரர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் எந்த ஒரு பாகுபாடு இன்றி, கடைசி நேரத்துல தான் அமிர்தத்தை ஏமாத்தினாரு, மற்றபடி எந்த ஒரு பாகுபாடு இன்றி கையில ஆயுதமே தரிக்காத தன்னோட ஞானத்தை கொண்டு, பாருங்க, ஆயுதமே தரிக்காம தன்னோட ஞானத்தை கொண்டு தேவர்களுக்கு மட்டும் அமிர்தத்தை வழங்கின ஒரு அவதாரம் கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரம் வந்து லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுது. இப்போ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளியில பண்ணியிருக்கிறோம். தலை, 4 கால்கள், அதுக்கப்புறம் அதோட வால் இருக்கு இல்லையா? ஸோ பியூர் வெள்ளியில இருக்கிற இந்த மோதிரத்தை நம்மளோட வலது கையில ஒன்று ஆள்காட்டி விரல்லையோ அல்லது நடு விரல்லையோ, இந்த ரெண்டு விரல்ல ஏதாவது ஒரு விரல்ல நீங்க வந்து இந்த தலை மேலே இருக்கிற மாதிரி வால் கீழே இருக்கிற மாதிரி பாருங்க. இப்படி தலை மேலே இருக்கணும், வால் கீழே இருக்கணும். இந்த மாதிரி நீங்க போட்டீங்கன்னு சொன்னோம்னா உங்களோட வாழ்க்கையில என்ன வழிகள், எந்த வழியில நீங்க போனா, எந்த வழியில உங்க குடும்பத்தை கொண்டு போனா கரெக்டா இருக்கும் அப்படின்றத காட்டுவார். பெருமாள் என்றவர் செல்வத்துக்கு மட்டும் கிடையாது, கல்விக்கும் உகந்தவர். அதனால இந்த மோதிரத்தை வெள்ளியில பண்ணியிருக்கிறோம். இதுல வந்து சைஸ் டேக் போட்டிருக்கு. இது 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இருக்கு. சில கஸ்டமர் சில நேரங்களில் கடையில வந்து இதை போட்டு பார்க்குற வழக்கம் உண்டு இல்லையா, அவங்க கையில போட்டு பார்க்குறாங்க, சைஸ் பத்துதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மோதிரத்தை நம்ம ஷாப்ல நீங்க வாங்கும் பொழுது நம்ம ஷாப்ல நம்ம என்ன பண்றோம்னா இதை கிளென்ஸ் பண்றோம். கிளென்சிங்க்குன்னு ஒரு மூலிகை இருக்குங்க, அதை கிளென்ஸ் பண்றோம். இப்படி கிளென்ஸ் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க 48 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்றது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அதனால 30 நாளைக்கு ஒரு தடவை புனிதமான தீர்த்தம் இருக்கு இல்லையா, கங்கா தீர்த்தம், சாமிக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்த்தம், அந்த தீர்த்தத்துல அபிஷேகம் பண்ணி, அதாவது அபிஷேகம்னா மேல அதுல தீர்த்தத்து மேல இதுல விட்டுட்டு நீங்க கையில போட்டீங்கன்னு சொன்னோம்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய வல்லமை இந்த ஆமை மோதிரத்துக்கு உண்டு. ஆமை வந்து நோக்கு தீட்சைன்னு சொல்லுவாங்க. நம்ம எங்க இருந்தாலும் நம்மளோட வேலைகள் துரிதமாக நடக்கும். இந்த ஆமை மோதிரம் போடுறதுனால நம்மளோட வளர்ச்சி அபிரமிதமா கடல் தாண்டி நம்மளோட வளர்ச்சி இருக்கும். இது சத்தியமான உண்மை. பசங்க படிப்புல ஆர்வத்தை வந்து அதிகரிக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஆமை குஞ்சுக்கு நீந்த கத்து தர வேண்டிய அவசியம் கிடையாது. முட்டையிலிருந்து குஞ்சு பொறிஞ்சு வெளியே வந்த உடனே அது கடலை நோக்கி வரும். கடல்ல நீச்சல் அடிச்சுட்டு அம்மாவை நோக்கி போகுது. படிக்கிற குழந்தை எந்த இடத்துல விட்டாலும் அது படிக்க போகுது. அதுக்கு ஒரு சின்னம் எப்படி ஆனா ஆந்தைய சொல்றோனோ அதே மாதிரிதான் ஆமை. ஆமை புகுந்த வீடு அப்படின்னும் பொழுது மனம் என்னும் வீட்டுக்குள் போராமையோ கல்லாமையோ ஏலாமையோ வராம முயற்சிகளை செய்து வாழ்க்கையில மென்மேலும் வெற்றிகளை அடைவதற்கும் ஸ்ரீமன் நாராயணனின் அனுகிரகத்தை பெறுவதற்கும் லக்ஷ்மி தேவியின் பரிபூரண ஆசியை நமக்கு பெற்றுத்தர ஒரு அற்புதமான மீடியம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆம மோதிரம். நிறைய பேர் சொல்லலாம், இந்த பையன் நிறைய கதை விடுறான், இந்த மோதிரத்தை போட்டா அதெல்லாம் எப்படி நடக்கும்? சத்தியமா நடக்கும். நிறைய பேர் பாருங்க, வலது கை ஆள்காட்டி விரல்ல இந்த ஆமை மோதிரத்தை போட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து ரிவ்யூ பண்ணாம, இதை கஸ்டமர் கொடுத்து ஃபீட்பேக் எடுக்காம நான் சொல்ல போறது கிடையாது. நம்பிக்கை தான் எல்லாம். ஸோ இன்னைக்கு பார்த்த ஸ்ரீமன் நாராயணன் கூர்ம அவதாரத்துல இருந்து கச்சபேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. கச்சபேஸ்வரர்னா கச்சம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூர்மத்தை குறிக்கும். ஸோ அந்த கூர்ம வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த நாராயணனின் அனுகிரகத்தோட வாழ்க்கையில மென்மேலும் வளரணும்னு ஆசைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, மேலும் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சிருஷ்டி ஒளி யூடியூப் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.